அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது நேசத்திற்குரிய நபி ஹசரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையுடன் நுபுவத்து என்பது முற்று பெற்றுவிட்டது. அவர்களுக்கு பிறகு எந்த விதமான நபியும் வர முடியாது என்கின்ற ஒரு கொள்கை இஸ்லாமிய மக்களிடம் இருக்கின்றது. இது தொடர்பாக நாம் திருக்குர்ஆனை ஆராய்ந்து பார்க்கும் பொழுதும் நபி பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூற்றுகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுதும் நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்தமுன் நபியின் ஆவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த இஸ்லாம் மார்க்கம் என்பது அல்லாஹ் தனக்கு என்று தேர்ந்தெடுத்து கொண்ட மார்க்கமாகவும் இறுதி மார்க்கமாகவும் அல்லாஹ் தாலா கூறியிருக்கின்றான். பிறகு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தாலா வழங்கிய இந்த வேதம் திருக்குர்ஆன் ஹாத்தமுல் குத்துபாக இருக்கின்றது. இந்த அனைத்து விஷயங்களையும் நாம் பார்க்கும் பொழுது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு புதிய மார்க்கமோ புதிய கொள்கையோ புதுவிதமான ஒரு இறைவனையோ போதிக்கக்கூடிய எந்த விதமான மார்க்கமும் உலகத்தில் வராது என்பதாகும். இந்த அடிப்படையில் நாம் திருக்குர்ஆனை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நுபுவத் என்கின்ற அந்த இறைவனுடைய அருளினுடைய அனைத்து கதவுகளும் மூடப்பட்டு விட்டனவா என்று பார்க்கும் பொழுது ஷரியத்தான அடிப்படையில் நபி வரக்கூடிய அந்த கதவு முழுவதுமாக மூடப்பட்டு விட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு புதிய நபித்துவத்தை கொண்டு வரக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த இஸ்லாம் மார்க்கத்திற்கு எதிராக ஒரு மார்க்கத்தை போதிக்கக்கூடிய எந்த ஒரு இறை தூதரும் வர முடியாது. அகமதியா முஸ்லிம் ஜமாத்து இதில் முழுவதுமான நம்பிக்கை வைத்திருக்கின்றது. ஆனால் திருக்குர்ஆனை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதிலிருந்து நமக்கு தெரிய வரக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் அழகாக கூறுகின்றான், அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிகத்தி ருசுலும் வ மினன்னாசி இன்னல்லாஹ சமீஉன் பசீர். சூரா அல் ஹஜ்ஜில் எழுபத்தி ஆறாவது வசனத்தில் வருகின்றது. அதாவது அல்லாஹ் தாலா வானவர்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் தன்னுடைய தூதர்களை உருவாக்குகின்றான் என்று. இந்த இடத்தில் அல்லாஹ் தாலா நிகழ்காலம் எதிர்காலத்தினுடைய அந்த சொற்களை பயன்படுத்தியிருக்கின்றான். ஆகையால் அல்லாஹ் தாலாவுடைய நடைமுறை அது நபி ரசூலை அனுப்புவதாகும். குர்ஆனிலிருந்து நாம் வேறு வசனத்திலிருந்தும் தெரிய முடிகின்றது, அல்லாஹ்வுடைய சுன்னத்தில் எந்த விதமான மாறுதலையும் நீங்கள் பார்க்க முடியாது என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆகையால் அல்லாஹ்வுடைய அந்த நடைமுறை, அந்த நடைமுறையின் அடிப்படையில் புதிய மார்க்கத்தை கொடுக்கக்கூடிய, புதிய மார்க்கத்தை கொண்டு வரக்கூடிய எந்த ஒரு நபரும் வர முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் தாலா இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேன் என்று குர்ஆனில் திட்டவட்டமாக தீர்க்கமாக கூறியிருக்கின்றான். அந்த அடிப்படையில் நாம் அல்லாஹு தாலாவுடைய வாக்குறுதியையும் நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த உம்மத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி இறை தூதர் வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றன என்பதை புரிய முடிகின்றது. நான் இந்த சூரா ஹஜ்ஜினுடைய வசனத்தினுடைய ஒளியில் நாம் பார்க்கும் பொழுது ஹஸ்ரத்து நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படிந்தும் அல்லாஹ் தாலாவிற்கு கட்டுப்பட்டும் யார் நடக்கின்றார்களோ அவர்களில் அல்லாஹ் தாலா நபி, ரசூல், சித்தீக், ஷஹீது, சாலிஹ் போன்றவர்களை எழுப்புகின்றான், உருவாக்குகின்றான் என்கின்ற வாக்குறுதி அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். இது சூரா அந்நிசாவுடைய எழுபதாவது வசனத்தில் நாம் பார்த்தோமேயானால் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவர்கள் கட்டுப்பட்டு நடக்கின்றார்களோ, அல்லாஹுக்கு யார் கட்டுப்பட்டு நடக்கின்றார்களோ அவர்களில் இவ்வாறான இந்த நான்கு பதவிகளை வழங்குவேன் என்ற வாக்குறுதி அல்லாஹ்வுடையது இருக்கின்றது. இந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் இருந்து நபி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. மேலும் ஒரு நபி வருவது தொடர்பான முன்னறிவிப்பும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், சஹி முஸ்லீமுடைய ஒரு ஹதீஸில் வருகின்றது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உம்மத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவர்களுடைய தோழர்கள் சஹாபிகள் அவர்கள் தொடர்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள் இருக்கின்றன. அந்த சஹி முஸ்லீமுடைய ஹதீஸில் நான்கு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈசா நபியுல்லா, ஈசா நபியுல்லா, ஈசா நபியுல்லா என்று கூறியிருக்கின்றார்கள். ஆகையால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக வருவார்கள் என்கின்ற அந்த வாக்குறுதி இருக்கின்றது. பிறகு ஒரு ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், லைச பைனி வ பைனஹு நபியுன் யானி ஈசா வ இன்னஹு நாசிலுன் ஃபைசா ராய்துமுஹு ஃபஆரிஃபுஹு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், வரவிருக்கின்ற அந்த ஈசா நபியாக இருப்பார் என்கின்ற வாக்குறுதியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இன்றைய காலத்தில் முஸ்லிம்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், ஹசரத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் பனி இஸ்ராயலுக்காக அனுப்பப்பட்ட அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் இந்த ஹதீசுகளில் முன்னறிவிப்பு செய்யப்பட்டவர், அவரே தான் இங்கு வருவார் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அவர் நபியாக இருக்க மாட்டார் என்கின்ற விஷயத்தை முன்வைக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் தெளிவாக கூறியிருக்கின்றான், அவர் ரசூலன் இலா பனி இஸ்ராயில், அவர் பனி இஸ்ராயிலுக்கு அனுப்பப்பட்ட தூதராவார் என்கின்ற தீர்க்கமான வார்த்தையை அல்லாஹ் தாலா அந்த வசனத்தில் கூறியிருக்கின்றான். ஆகையால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரவிருக்கின்ற கூடியவர் அவர் நபியாகத்தான் வருவார் என்பதை நாம் புரிய முடிகின்றது. பிறகு அந்த உம்மத்தில், அதாவது பனி இஸ்ராயிலில் வந்த அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இந்த உம்மத்தில் வருவார்களா என்று பார்த்தோமேயானால் அவ்வாறு இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் தாலா நான் கூறிய அந்த வசனத்தின் அடிப்படையில் தான் அல்லாஹ் தாலா அவர்களை பனி இஸ்ராயிலுக்கான தூதர் என்று தெளிவாக கூறியிருக்கின்றான். ஆகையால் அந்த தூதர் உம்மத்தே முகமதியாவிற்கான தூதராக வர முடியாது. ஏனென்றால் நான் ஆரம்பத்தில் ஓதிய சூரா அன்னிசாவுடைய எழுபதாவது அந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுக்கும் இந்த தூதர், அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கீழ்ப்படிந்து கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களில் இந்த நான்கு அம்சத்தையும் இந்த நான்கு பதவிகளையும் வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். ஆகையால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உம்மத்தே முகமதியாவிற்கான தூதர் இல்லை என்பதை நாம் புரிய முடிகின்றது. பிறகு அகமதியா முஸ்லீம் ஜமாத்தினுடைய தூய ஸ்தாபகர் ஹசரத் மிர்சா குலாம் அஹமத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக உரத்த குரலில் தம்முடைய பல்வேறு புத்தகங்களில் ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்பதை ஆதாரபூர்வமாக திருக்குர்ஆனுடைய வசனங்கள், ஹதீஸினுடைய ஆதாரங்கள் மற்றும் வரலாற்று ஆதாரங்களிலிருந்தும் நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று. இது தொடர்பான பல்வேறு புத்தகங்களும் பல்வேறு வீடியோக்களும் காணொளிகளும் நம்முடைய ஜமாத்துடையது வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆகையால் அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். இந்த உம்மத்தில் வரவிருக்கின்ற அந்த ஈசா நபியுல்லாவாக வருவார் என்கின்ற விஷயத்தை நாம் ஹதீஸிலிருந்து புரிய முடிகின்றது. திருக்குர்ஆனுடைய வசனத்திலிருந்தும் நம்மால் அந்த விஷயத்தை புரிய முடிகின்றது. ஆகையால் நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பதன் காரணத்தினால் இந்த உம்மத்தில் ஒருவர் நபியாக வர இருக்கின்றார். அந்த வரவிருக்கின்ற நபர் குறித்து அவர்கள் தம்முடைய வாதத்தை முன்வைக்கின்றார்கள். ஏனால் இதற்கு முன்பு உலகத்தினுடைய வரலாறை நாம் பார்க்கும் பொழுது எந்த ஒரு இறை தூதர் வரும் பொழுதும் அந்த இறை தூதரை அவர் தான் இறைவன் புறமிருந்து வந்திருக்கின்றேன் என்கின்ற வாதத்தை அவர்கள்தான் முன்வைக்கின்றார்கள். ஆகையால் ஹஸ்ரத்து மிர்சா குலாம் அஹமத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் புறமிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவித்த அதே நபி நான் என்று அவர்கள் வாதம் செய்கின்றார்கள். ஹசரத் மிர்சா குலாம் அஹமத் காதியானி மசீஹி மௌது வ மஹதிய மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், உண்மையில் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாவால் நபி என்று பெயரிடப்பட்டிருக்கின்றேன். மேலும் இது அவரை முழுமையாக பின்பற்றுவதன் அருளினால் நிழலான விஷயமாகும்.
இந்த தூயவரிடமிருந்து நான் கண்டது எதுவோ அதை தவிர என்னுள் எந்த நற்பண்பையும் காணவில்லை. அல்லாஹ்வின் பார்வையில் எனது நபித்துவம் என்பது உரையாடலின் மிகுதியை மட்டுமே குறிக்கிறது. இதைவிட அதிகமாக கூறுபவர் அல்லது தனக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர் அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நுகத்தடியிலிருந்து தனது கழுத்தை நீக்குபவர் என்றால் அல்லாஹ்வின் சாபம் அவர் மீது விழுகிறது. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களின் முத்திரையாக இருக்கின்றார்கள். தூதர்களின் தொடர் அவருடன் முடிந்தது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நிரந்தர நபித்துவத்தை யாரும் கோர அனுமதிக்கப்படவில்லை. இப்போது உரையாடலின் மிகுதி மட்டுமே உள்ளது. அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதில் நிபந்தனைக்குட்பட்டது, வேறு எதுவும் இல்லை. அல் இஸ்திஃபா ருஹானி ஹசாயின், தொகுதி இருபத்தி ரெண்டு, பக்கம் அறுநூத்தி எண்பத்தி எட்டு. அதாவது ஹசரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெளிவாக கூறிவிட்டார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு வெளியே எந்த ஒரு நுபுவத்தும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றியதன் காரணத்தினால் அன்னாருக்கு இந்த நபித்துவம் கிடைத்திருக்கின்றது என்பதை தெளிவாக கூறுகின்றார்கள். அல்லாஹு தாலா இந்த உம்மத்தில் வந்திருக்கின்ற அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பிற்கேற்ற வந்த அந்த நபி ஹசரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அடையாளம் கண்டு ஏற்றுக்கொள்வதற்கான நற்பாகியத்தை அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் நல்குவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.